வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு கோவையை சேர்ந்த பத்திரிகையாளர் கண்ணன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் இருக்கக்கூடிய isha yoga மையத்தில் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் இரண்டாவது நாளாக காவல்துறையினர் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு, அப்புறம் சமூக நலத்துறை சேர்ந்த பலர் வந்து இன்னைக்கு அந்த ஆய்வு மேற்கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட அரசை சார்ந்த நபர்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள், நான் குறிப்பிட்ட மற்ற துறையை சேர்ந்தவர்கள். ஒரு கோவையை சேர்ந்த பத்திரிகையாளர் அடிப்படையில் அந்த கேள்வியை முன்வைக்கிறேன். இதற்கு முன்னர் isha yoga மையத்திற்குள் இவ்வளவு பேர் உள்ளே சென்று ஒரு ஆய்வை நடத்தியிருக்காங்களா? இந்த ஆய்வை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
கோவையில் அதுவும் isha yoga மையத்துக்குள்ள இப்படி ஒரு ஃபோர்ஸ் இது வரைக்கும் போனதில்லை. ஏன் போனதில்லை அப்படின்னா, பல்வேறு சமயங்களில் அங்கே ஒரு கிணத்துக்குள்ளே இறந்தது அது மாதிரினா போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் போகும். இதை பொறுத்தளவில் என்னென்னா, உங்களுக்கு சமூக நலத்துறை, குழந்தைகள் துறை அப்படின்ட்டு இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டும் போகுது. இது நீதிமன்ற உத்தரவுப்படி போகிறது மட்டும் இல்லை, ஒரு நூற்றி இருபது பேர் உள்ளே போய் ஸ்குவாடு ஸ்குவாடாக பிரிஞ்சு இது வரைக்கும் அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் திடீர்னு அவங்களுக்கு நடக்குது. ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஆக்சுவலி அந்த விஷயத்தில் முத என்ன பண்ணாங்கன்னா, நீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான கேள்வியை முன் வச்சது.
என்ன வழக்கு நீதிமன்றம் இந்த உத்தரவு போடுவதற்கு காரணமா இருந்தது? என்ன
அக்ரி யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்தவர் காமராஜ், அவரோட ரெண்டு குழந்தைங்க. அந்த ரெண்டு குழந்தைங்கள் வந்து ஒருத்தவங்க ஃபாரின்ல படித்தாங்க, மெக்கட்ரானிக்ஸ் படித்தாங்க. இன்னொருத்தவங்க நல்ல ஃபீல்டு படித்து தான் போனாங்க. சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரியா isha யோகாங்கிற மாதிரியா போனது, yoga செய்கிறதுக்காண்டி போனாங்க.
yoga செய்யறதுக்காக
பொதுவாக isha மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, சாதாரண கிராமத்தில் இருக்க ஒருத்தரை கூட்டி போய் ட்ரெயின் பண்ணி பத்தி ஆக்குறதோ அல்லது வந்து அவங்க சாமியார் ஆக்குறதெல்லாம் கிடையாது. யார் ரொம்ப க பண ரீதியாக ஸ்டஃப்பாக இருக்கிறது, இல்லை அதிகமான சம்பளம் வாங்குறாங்க, அப்படி ஆளுகளை கூட்டி போயிட்டு தான் அங்கே சாமியார் ஆக்குற ஏற்பாடுங்கிறதான் அவங்களோட கிறிஸ்டியை ஃபுல்லாக பார்த்தா தெரியும். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புள் தான் பெரும்பகுதி இருப்பான். அவனுக்கான ஹோட்டல் ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். அதுக்கான கட்டணங்கள் எல்லாமே தனி.
ம்
அப்படிதான் அதோட ஏற்பாடு. அப்படி இந்த காமராஜோட ரெண்டு பெண் குழந்தைங்களையும் கொண்டு போய் அதை அப்படியே வந்து குடும்பத்துக்கு வந்து அப்பா அம்மாக்கே சொந்தம் இல்லாத மாதிரியா அவர் என்ன சொல்றாருன்னா, மூளை செலவு செஞ்சு என் பொண்ணை ரெண்டு பேர்த்தையும் அவங்க வந்து வச்சிருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு என்னால் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்க்கணும்னு சொன்னது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இப்போ இவங்க போய் மனு கொடுத்தது, அவங்கள சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி இவர் கேஸை தள்ளுபடி பண்ணது, இதெல்லாம் நடக்கையில தான் திடீர்னு அவர் என்ன சொல்றாருன்னா, என் பொண்ணு என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினது, ஸோ அதனால என் பொண்ணை வந்து ஆட்கொணர்வு மனு போட்டு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த விசாரணைக்கு வரையில தான் நீதிபதி என்ன கேட்குறாங்கன்னா, இவரோட ஆர்குமெண்ட்ல என் பொண்ணுங்க இப்படி நல்லா படிச்ச பொண்ணுங்க அங்க போய் துறவியா போய் உக்காந்துருக்காங்க, அதே நேரத்துல அவர் மொட்டையெல்லாம் அடிச்சு துறவியா போய் உட்காந்துருக்காங்க, அதே நேரத்துல அவர் பொண்ணுக்கு திருமணம் வச்சு ரொம்ப ஜெகஜோதியா ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு கொண்டு போய் இருக்க ஜக்கி, அதாவது ஜக்கி தான் ஜெகத்குருன்னு எல்லாம் சொல்லிக்கிறானுங்க அவனுங்களா.
மொட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஜக்கி
அந்த ஜக்கியோட பொண்ணு மட்டும் ரொம்ப திருமணம் பண்ணி வச்சு எல்லாமே பண்றாங்க, என் பொண்ணை என்கிட்ட ஒப்படைக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி அந்த கேஸ்ல ஆர்கியூமெண்ட் ஆட்குல மனு போடையில தான் நீதிபதி என்ன கேட்குறாருன்னா, அப்ப இது வந்து உண்மையா, உங்க பொண்ணெல்லாம் வந்து நீங்க வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கல, இவங்களை மட்டும் இருக்கிறது சரியா தானே இருக்கு, சமூகத்துல இப்படி ஒரு கேள்வி எழும்பல, இது எல்லாத்துக்கான ஏற்படக்கூடிய கேள்விதான். அதைத்தான் நீதிபதிகள் வைக்கிறாங்க. அவர் குழந்தைய உண்மையிலேயே ஆன்மீகம் பற்று துறவு அப்படின்னா அவர் குழந்தையெல்லாம் முத வைக்கணும், அடுத்தவன் குழந்தைய கொண்டு போய் வச்சுட்டு நீ வந்து உன் பிள்ளைய வந்து கல்யாணம் முடிச்சு ஜெகஜோதியா இருக்கிறது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை வச்சுதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் ரைட்டு, இது மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வருது, இது வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, அங்க யார் யார் இருக்காங்க, நீங்க நேரடியாக ஆய்வு பண்ணி நாலாம் தேதிக்குள்ள எனக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீதிபதி சொல்றாங்க. அப்பையில என்ன பண்ணாங்கன்னா, முதல் கட்ட விசாரணையப்ப எல்லா பத்திரிகைகளும் ஹைலைட் பண்ணது வந்து இவர் குழந்தைய மட்டும் கல்யாணம் முடிச்சு வந்து மற்றவங்கள துறவி ஆக்குறாங்க அப்படின்னு தான் பெரிய ஊடகங்கள்லாம் செய்தி போட்டது. அப்ப அந்த தரப்புல இருந்து என்ன பண்ணாங்கன்னா, அதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை எப்படி வரவிடாம பண்றதுக்கான ஏற்பாடு வழக்கமா அவங்க பண்ணுவாங்க. அதுக்கான சில முயற்சிகளை ஏற்படுத்தியிருந்தாங்க. ஆனா திடீர்னு அரசு அதிரடியா அப்படி உள்ள இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கல. இல்லாட்டி அவங்க என்னன்னா இந்த கேப்பை கூட கொடுக்காம அவங்களுக்கு நீதிமன்றம் வரைக்கும் பயங்கர இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு, ஏதாவது ஸ்டே வாங்கி நேரம் தடை போட்டிருப்பாங்க. இவங்க வண்டியே என்னன்னா முழுக்க முழுக்க ஸ்டேல தான் ஓடும் இவங்க நிர்வாகமே. நீங்க ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா தெரியும்,
ஓ, அவங்க மேல ஒரு வழக்கு போட்டா அதுக்கு ஸ்டே வாங்கிடுவாங்க.
உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறதுக்கு அவங்களுக்கு எல்லா விதமான முகாந்திரம் இருக்கு. நீங்க என்ன சாதாரணப்பட்டா இல்லையே, நீங்க பல விஷயங்களை சொல்ல முடியும். நீங்க மோடியே சொன்னா வருவார், ஜனாதிபதியே வருவார். ஏன் இப்போ வந்து கோயம்புத்தூருக்கு வந்த அம்பானியோட பையன் தங்கியிருந்தது அங்கே தான். தனி ஃப்ளைட்டில் வந்தார், செக்யூரிட்டி பாதுகாப்பு எவ்வளோ வந்தாங்க, அவர் எங்கே போய் தங்கினார். இப்போ நீங்கள் இந்தியாவில் அம்பானி குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்னன்னு தெரியும். அவர் ஒரு கெஸ்ட்டாக போகிற இடத்துக்கு ஒருத்தருக்குன்னா அவரோட செல்வாக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஆக்சுவலி அந்த நிர்வாகம் இதை எதிர்பார்க்கல. ஆனால் அவங்களால இதை தடுக்க முடியல.
இது திடீர்னு நடந்த ஒன்றுன்றனால அவங்களால தடுக்க முடியல.
டக்குன்னு அவங்க உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போயிலுமே அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. மீடியாக்கள்லாம் வழக்கமாக இது மாதிரியா ரைடுக்குன்னா எல்லா பேரும் போகிறது வழக்கம். அவன் என்ன பண்ணிட்டான்னா, எந்த மீடியாவும் அளவுக்கு கிடையாது அப்படின்னா அவன் ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மட்டும் போட்டு முதல் நாளே நிப்பாட்டிட்டான். நம்ம ஆளுங்க பூரா போய் வெளியில இருந்து போட்டோ எடுக்கிறது வைக்க தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் அங்கிருந்து ஒரு விஷயம் கூட லீக் ஆகாம அதுல பயங்கரமா இருக்காங்க. அது அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி தான். உண்மையான விசாரணை நடந்தது அப்படின்னா பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்கு. ஆனா அது நடக்குமாங்கிறதான் கேள்வி.
ஸோ இப்போ உள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய விசாரணை தொடர்பா எந்த தகவலும் வெளியில வரல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதை தாண்டி உள்ள என்ன நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உள்ள போயிருக்கக்கூடிய காவல்துறையும் மற்ற துறையை சேர்ந்தவர்களும் அந்த yoga மையத்துக்குள்ள எதை எதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கு, எதையெல்லாம் முக்கியமா கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு, யார்கிட்டெல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்கு?
நீங்க வந்து இது பார்த்தீங்கன்னா அது அந்த கட்டடம் பூமி பூஜை போட்டதுல இருந்தே பிரச்சனை தான். ஆய்வுங்கிறது எல்லாத்துக்கும் உட்படுத்தப்பட்டதான்.
அதுக்கு ரெண்டாவது கூட போகலாம். இப்போ போற விஷயம் என்னன்னா, அங்க இருக்கவங்க தன்னிலை உணர்ந்து ஃப்ரீயா என்ன நினைக்கிறாங்களோ அவங்க அதை சொல்றதுக்கான சுதந்திரம் அங்க இருக்கணும். அது ரொம்ப சிக்கல் அங்க. ஏன் அப்படின்னா, நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் சிசிடிவி இருக்கும். சிசிடிவி இல்லாத இடமே இருக்காது. அதே மாதிரியே ஃபாரினர்ஸ் எல்லாம் பல பேர் இருக்காங்க. இப்போ போலீஸ் ஆய்வுல என்ன தகவல் சொல்றாங்கன்னா, இங்க வந்திருக்கவங்க எல்லாம் முறைப்படி வந்திருக்காங்களாங்கிற ஒரு ஆய்வு கூட அங்க நடந்துகிட்டு இருக்கதா சொல்றாங்க. எல்லாமே இருக்காங்களாங்கிறது இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ற ஏற்பாடு இருக்கு.
வீசா இருக்குதா?
இப்ப குழந்தைகள் நிறைய இருக்காங்க அங்க, ஸ்கூலு அப்படியெல்லாம் சொல்றாங்க. இந்த குழந்தைங்கள்லாம் யாரு, அம்மா அப்பா யாரு, இவங்க உணர்வு பூர்வமாக தான் வந்திருக்காங்களா, யாரு என்னங்கிறதெல்லாம், அதாவது அவங்க ஒரு திறந்த மனத்தோட ஒரு சுதந்திரமா பேசக்கூடிய வாய்ப்பை உருவாக்குனாலே பல விஷயங்கள் வெளியே வந்துடும். ஏன் அப்படின்னா அங்க நடக்கிற பல விஷயங்கள் யாருமே ஈஸியாக இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. அங்க இருக்கவங்களோட நீங்க ஒரு அதுக்குள்ள போனா கூட நீங்க போனீங்கன்னா நம்மளை சுற்றி அவங்க எஸ்கார்ட் வந்துகிட்டே இருப்பாங்க, அங்கங்க ஆள் நிற்பாங்க.
இப்போ வெளியாட்கள் வந்தா ஃபாலோ பண்ணுவாங்க.
நீங்க வந்து தரிசனங்கிற பேரில் அவங்க நடத்தக்கூடிய சில ஏற்பாடுகளை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வெளியே வரணும். அங்கே போனால் கூட பணம் பிடுங்குற ஏற்பாடு தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய லாயர் coimbatore ல இருக்காரு. அவர் ரொம்ப இந்து மேலே ரொம்ப பக்தி உடையவர் தான், ஆர்எஸ்எஸ் அனுதாபியும் கூட. அவர் ரொம்ப தெய்வீகமானவர். அவரை பொறுத்தளவில் அவர்கிட்ட பேசையில என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் இப்படி இருக்கீங்களா, ஈசா பற்றி ஏன் சொல்கிறீங்க? ஒரு ஒரே வார்த்தையில் சொன்னார், நாங்கள் கடவுளைத்தான் நம்புகிறோமே தவிர கடவுள் பேரை வச்சு ஏமாத்துற பேர் வழியிலெல்லாம் நம்புறதில்ல. நான் அங்கே போகவே மாட்டேன். ஒரு வாட்டி என்னோட கிளைண்ட்டு ரொம்ப வற்புறுத்தி வெளியிலேருந்து வந்ததுனால கூப்பிட்டாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வெளியில் வந்துட்டேன், போக மாட்டேன். இதுதான் உண்மையான பத்திரங்களோட நிலைமையாக இருக்கும். அதை புரிஞ்சவங்க, அதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. சுதந்திரமான விசாரணை கரெக்டான அதிகாரிகள் போய் நடத்துனாங்கன்னா பல விஷயங்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா, அதிகாரிகள்னு ஏன் சொல்கிறேன்னா, ஆக்சுவலி ஜக்கியை பொறுத்தளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளையும் எப்படி டீல் பண்ணுறதுக்கான தனித்தனி ஏற்பாடு இருக்காங்க. அதிகாரிகளை யார் கவனிக்கிறது, மீடியா பர்சனை யார் கவனிக்கிறது, நீங்கள் வந்து மலைப்பகுதி கிராம மக்களை யார் கண்காணிக்கிறதுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஏற்பாடு இருக்கு.
ஆக்டிவிஸ்டுகளை யாரு கவனிக்கிறது?
ஆ ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வராங்கன்னா அவங்களுக்கு அவனுக்கு ஒரு லிங்க் இருக்கும், எவனும் கண்டுபிடிக்க முடியாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கு லிங்க் இருக்கும். அப்படி பல விஷயங்கள் இருக்குது. உதாரணமாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா, இடையில வந்து சுபஸ்ரீ திருப்பூர்லேருந்து அந்த பொண்ணு, அவங்க கணவர் வந்து பழனிக்குமார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அவங்க isha yoga மையத்துக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் அங்கே தான் திருமணமே பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கடுத்து ஒரு நாள் இது மாதிரி ஈசான்னு போகிறாங்க. திடீர்னு வந்தால் அந்த கேம்ப்ல இருந்து இவங்க சுபஸ்ரீ ஓடுற ஃபுட்டேஜ் மட்டும் வருது. அப்புறம் ஆளை காணா. அவங்க ஆக்சுவலி வந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டாவது மாதம் உள்ளே போகிறாங்க. ஜனவரி மாதம் காணான்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஓடுற ஃபுட்டேஜ் மட்டும் இருக்குது. அவங்கள வந்து காரில் செருப்பு கூட இல்லை, அந்த ஈசா போடுற யூனிஃபார்மை தான் ஓடுறாங்க. ஓடுற காட்சி தான் இருக்குது. எங்கே போகிறாங்கன்னே தெரியல. ஆனால் அவங்க யதார்த்தமாக ஓடலை, ஒரு பதட்டமும் பயத்தோட தான் இருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வழக்கம் போல போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட்டை ரொம்ப சீரியஸாக முதல்ல பார்க்கல. அதுக்கடுத்து அந்த ஃபுட்டேஜ் வந்ததுக்கு அடுத்து அந்த விஷயமே சீரியஸ் ஆகுது. அப்போ isha yoga மையம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்கள் வாலண்டியர்ஸை வச்சு தேடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன இருக்குன்னா, அவங்க ஒரு கிணத்துல பணமாக தான் மீட்க மீட்கிறாங்க. பிணமாக மீட்கப்பட்டது மட்டும் இல்லை, அவங்க வழக்கப்படி புதைக்கத்தான் செய்யணும். ஆனால் இவர் ஜக்கி என்ன பண்ணாருன்னா, நஞ்சுண்டாபுரத்தில் இருக்க அவங்களோட எரியூட்டு மையத்திலே எரிச்சிட்டாரு. அப்போ கூட என்ன சொன்னாங்க, அவங்க சகோதரனுக்கும் தாய்க்கும் கூட அந்த எரியூட்டுறதுக்கு தகவல் சொல்லுங்கிற தகவலும் உண்டு. இப்படி பல பிரச்சனை வந்தது. அங்கே இருக்கக்கூடிய பிஆர்என் பல எம்பி கூட வந்து அதை ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருந்தாங்க, இது எப்படி சரியா இருக்கும், எப்படி சொல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன இருக்கு, அப்போ இதை முறையாக விசாரணை நடத்தணும். க இன்னும் ஒருத்தர் அவங்க உறவுக்கார் கனகராஜ்னு நினைக்கிற அவர் பேர், அவர் தான் வந்து முதைய அறிமுகப்படுத்தினார். அவர் இடையில சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை அங்கெல்லாம் போகாதீங்க, போக நல்லா இருக்கும், பின்னாடி பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு. இப்போ வரைக்கும் அவங்க ஏன் செத்தாங்க, எதுக்கு செத்தாங்க, அது மர்மமாகவே இருக்கு. இப்போ வரைக்கும் விடை தெரியவே இல்லை.
அந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
அப்படி இருக்குன்னு இருக்கு, ஆனால் என்ன நடக்குன்னே தெரியாது. அது முடிக்கக்குள்ள அடுத்த ஒரு விஷயம் வந்துச்சு. அவங்க அவங்க பேர் வந்து துருதி. திடீர்னு அந்த காட்டுப்பள்ளிங்கிற ஒரு ஏரியா நினைக்கிறேன், இந்த சுபஸ்ரீ அடங்கிறதுக்கு முன்னாடியே திடீர்னு ஒரு வீடியோ வருது. அந்த சுருதி என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதோட ஜக்கியோட தான் இருக்கேன், அவர் தான் என் கணவர், எப்படியாவது என்னைய வந்து சேர்த்து வைங்க அப்படின்னு ஒரு வீடியோ பரபரப்பாக வருது. வந்த உடனே பிரஸ்காரங்க எல்லாம் ஓடி எப்படியா பிடிக்கணும்னா அதுக்கு முன்னாடி போலீஸ் கேட்ச் பண்ணி கொண்டு போயிடுறான். ஆமாம், யார்கிட்டையுமே விடாமல் கொண்டு போயிடுறான். யாரையுமே கிட்ட நெருங்கவே விடலை, அவங்கள்ட்ட பேசவே விடலை. கடைசியில் ஒரு காப்பகத்துக்குள்ளே கொண்டு போகிறோம்னு உள்ளே போய் வச்சிடறாங்க. இது என்னன்னு கேட்டால், இப்போ கர்நாடகத்தை சேர்ந்தவங்க அவங்க இங்கிலீஷ் ரொம்ப ஃபீலன்னு பேசுகிறாங்க, கர்நாடகா பேசுகிறாங்க, தமிழும் பேசுகிறாங்க. அவங்க போலீஸில் சொன்ன விஷயமே என்னென்னா, அவரோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அவர் தான் என் கணவர், எப்படி ஆமாம் ஆமாம் என்னைய நீங்கள் எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஜக்கியோட
அப்படிங்கிறபடி தான் செய்தியெல்லாம் வெளியில் வந்தது. ஆனால் சம்மந்தப்பட்ட குடும்பம் அந்த பொண்ணை வந்து மீட்க வரவே இல்லை. போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப பதட்டமாகி பிரச்சனை பெருசாருன்னு யாருக்கும் தெரியாமல் போலீஸே கூட்டி போய் கர்நாடகத்தில் போய் அவங்க வீட்டில் ஒப்படைச்சிட்டு வந்துருச்சு. கடைசியில் கேட்டால் அது மனநலம் அப்படி இப்படின்னு சில காரணம்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாமே நீங்கள் ஈசாவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா அது ஒரு மர்மமாகவே இருக்கும், எதுவுமே கொஞ்சம் முடிவடைகிற விஷயமாவே இருக்காது. அப்படிதான் இப்பயும் போய்கிட்டு இருக்கு.
சார், அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படும். ஆனா அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா, யார் மேல தப்பு அப்படின்ற ஒரு முடிவுக்கே வராது.
வராது.
அந்த அளவுக்கு இழுத்துருவாங்க.
இழுத்துருவாங்க மட்டும் இல்லை, அதை மாத்துறதுக்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எது நடந்தாலும் டக்குன்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வரும், எங்கள் மேலே களங்கம் கற்பிக்க முயகிறவங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம், அவன் மிரட்டுற மாதிரியே இருக்கும் ப்ரெஸ் ரிலீஸே. நீங்கள் வந்து நீங்கள் சாதாரணலாம் கிடையாது. மீடியாக்களுமே என்ன அப்படின்னா, நீங்கள் jucky isha yoga மையம் சம்மந்தமாக இப்போ இருக்கக்கூடிய எல்லா மீடியாவும் ரொம்ப ஃப்ரீயாலாம் எழுதிட முடியாது. நீங்கள் அவரை வந்து பேட்டி எடுக்கணும் கூட எந்த ரிப்போர்ட் வரணுங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் எந்த சேனலாக வேணாலும் இருக்கலாம், யார் வரணும்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா சாதாரண journalist போய் பல இன்டர்வியூ எடுக்கலாம், பல சிக்கல் அவருக்கு ஆயிடுச்சு. அது பல பேர் நம்மளும் கேள்விப்பட்டதான் வந்திருக்கு. அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுட்பமாக கண்காணிக்கக்கூடிய ஏற்பாடு அவங்ககிட்ட ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படிங்கிறது தான்
இந்த ரிப்போர்ட்டர் வந்தா இந்த மாதிரியான கேள்விகளை கேட்பாருன்னு ஒரு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருக்காரு.
தெரியும். அவருக்கு யார் வேணுமோ அப்படித்தான் வரும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவர் அவர் சம்மந்தமாக நியூஸை விட அவர் கொடுக்குற விளக்கங்கள் எல்லா பத்திரிகையிலும் பெருசாக வரும்.
அவர் மேல இருக்க குற்றச்சாட்டு பெருசா வராது.
குற்றச்சாட்டை விட விளக்கங்களும் பெருசாக வரும். பொதுவாக பத்திரிகைகள் என்ன இருக்குன்னா, பெரிய குற்றச்சாட்டுனா அதை பின்புலந்துலேருந்து புலனாய்வு பண்ணுற செய்தியே வெளியில் வரும். இவங்க சொன்னாங்கன்னா அதை ஃபேக்ட் செக் பண்ணுவாங்க, உண்மையா பொய்யான்ட்டு. ஆனால் இது அப்படியே கிடையாது.
நீங்கள் அப்படி பார்த்தா நிறைய சொல்லலாம். நீங்கள் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு வாட்டி சாரப்பாம்பை பிடிச்சிட்டு பெருசாக வந்து படம் காமிச்சு எல்லாமே பண்ணுவார். ஆக்சுவலி அந்த பாம்புகளை பிடிக்கிறது காட்டுயிர் பாதுகாப்பு சட்டப்படி குற்றம். இன்னொரு வாட்டி என்ன பண்ணாருன்னா, அதோட விஷத்தெல்லாம் எடுத்து சாரப்பாம்புல பாம்போட நஞ்சு நான் குடிக்கிறேன் பாரு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு அது பரபரமாக ஆச்சு. அப்போ என்ன வந்தது அப்படின்னா, அது என்ன பாம்போட நஞ்சை குடிக்கிறோம்னு இப்படி எப்படிங்க சொல்ல முடியும், இது எது சரியா இருக்குமா, இந்த நஞ்சு எங்கே கிடைக்கும், எடுக்க முடியுமா அப்படின்னு பல டிஸ்கஷன் வந்தது. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாரு, அவர் மேலே அரெஸ்ட் பண்ணி உள்ள போடு, மொதல் பாம்பை பிடிச்சி இப்படி வேடிக்கை காட்டுறது குற்றம் இந்த சட்ட பிரகாரம், பாம்பு நஞ்சை எடுத்து இப்படியெல்லாம் பண்ண முடியாது. பாம்பு நஞ்சு யாருக்கு எடுக்கிறதுக்கு ஒரே உரிமை இருக்குன்னா, இந்தியாவில் நம்ம மகாபலிபுரம் பக்கத்தில் இருக்கிற முதலைய பண்ணைகள்ல இருக்கக்கூடிய இருளர் கூட்டுறவு சங்கம்னு நினைக்கிறேன், அவங்க தான் எடுத்து நஞ்சை எடுத்து மத்தாளுக்கு கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கையில கூட முதன்மை வன பாதுகாவலரா பாதுகாவலர் அனுமதியோட குறிப்பிட்ட நிறுவனங்களை மட்டும் தான் கொடுக்க முடியும். நஞ்சு இவர் எப்படி எடுத்தாரு அப்படிலாம் வந்துச்சு. ஆனா அவன் ஒரு அறிக்கை கொடுத்தான் பாருங்க, எல்லா பேரும் மிரள வச்சிருச்சு. அவரு ரொம்ப பெரிய கூட்டம் நடந்துச்சு, பாம்பு அது வாட்டுக்குள்ள உள்ள வந்துருச்சு, தெரியாம வந்துருச்சு. அவர் ரொம்ப மென்மையா கையாண்டு எந்த இடையூறுமே இல்லாம வச்சுட்டு அவர் கொஞ்ச நேரம் வச்சிருந்து பக்குவமா அனுப்பிட்டாரு. சரிப்பா, நஞ்சு எப்படி அவன் கையில கிடைச்சது? இல்ல இல்ல, தமிழ் மருத்துவத்துல வந்து பாம்போட நஞ்சை யூட்டிலைஸ் பண்றது வழக்கம், அதைத்தான் அவர் சொன்னாரு, வேற ஒண்ணும் இல்லைன்னு. என்ன கொடுமைனா, இத அந்த அரசுகள் ஏத்துக்கிருச்சு, அவர் மேல வழக்கு பதிவு இல்லை. இதே இது சாமானிய ஒருத்தன் பண்ணியிருந்தானா, நமக்கே தெரியும், coimbatore பக்கத்துல ஒரு பாம்பு அவசரமா வந்ததுனால பிடிச்சாரு, அது வீடியோ பண்ணி அவர் மேல வழக்கு போட்டாங்க. பெரிய பாம்பு பல பேரை காப்பாத்தின அவர் மேல வழக்கு போட்டாங்க, இனிமேல் நீ பிடிக்க கூடாதுன்ட்டு.
காப்பாத்துறதுக்காக பிடிச்சவர்.
ஆமா ஆமா, காப்பாத்துறத பிடிச்சதே வழக்கு போட்டாங்க. ஏன்னா எல்லா பேருமெல்லாம் போய் பாம்பை பிடிக்க முடியாது, வனத்துறை தான் பிடிக்கணும், தீய ஃபயர் சர்வீஸ் தான் பிடிக்கணும்னு சில விதிகள்லாம் இருக்கு. நினைக்கிறெல்லாம் பிடிக்க முடியும். ஆனா ஜக்கி வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், யார் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறத நிலைமை.
இப்போ நீங்க சொன்னது போல எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்னு இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்க யாரையுமே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்றதும் இல்லை, சன்னியாசம் போகணும் அப்படின்றதும் ஃபோர்ஸ் பண்றது இல்லை, அவங்க அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் நாங்க விடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக வந்து எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கறது அவங்க வழக்கம்தான். ரெண்டே கேள்விதான், யாரையும் கல்யாணம் முடிக்கணும்னு நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணலை, அவங்க உங்கள் இஷ்டத்துக்கு விட்டுறீங்க அப்படின்னா யாரெல்லாம் நீங்கள் உள்ளே கூட்டி போறீங்க? எல்லா மக்களையும் உள்ள அலோவ் பண்ணலாமே. ஏன் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க, டஃப் பார்ட்டி யாரெல்லாம் இருக்காங்க அவங்கள மட்டும் ஏன் நீங்கள் கூப்பிடுறீங்க? சாதாரண அந்த பக்கத்தில் இருக்க கிராமத்துக்காரனோ இல்லாட்டி coimbatore ல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் போய் உள்ள யாரும் போக முடியாது.
ஒரு எளிய மனிதர்கள் உள்ள போக முடியாது.
போக முடியும்னா அவங்களுக்கு அடிமையாக வேணா அடிமை சேகம் பண்ண போக முடியுமே தவிர இவங்க பொசிஷன்ல போக முடியாது. நீங்கள் வர்றவங்க எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்குறீங்களா? அதான் கேள்வி. இன்னொன்று, யாரையுமே கம்பல் பண்ணலை, எதுவுமே பண்ணாட்டி ஏன் அங்கே போய் ஒரு மாறுதல் எப்படி நடக்குது? அந்த மாறுதல் நடக்கிறதுக்கான என்ன என்ன அங்கே நடக்குது? ஒரு மாறுதல் ஒருத்தனோட மனசுல கல்யாணம் முடிக்கணுமா வேணாங்கிறது என்னோட சூழல் தான் தீர்மானிக்கும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு சூழல் தான் சிந்தனையை உருவாக்கும். சிந்தனையிலிருந்து தான் சமூக உற்பத்தி உறவு முறை பொருள் எல்லாமே வரும். இதுதான் கான்செப்ட். அப்போ உள்ளே போன உடனே கல்யாணம் முடிக்கக்கூடாதுங்கிற சிந்தனை ஒருத்தனுக்கு எப்படி வருது? நான் என்ன கேட்குறேன், ஏகப்பட்ட பேர் போகிறாங்க, உள்ளே போனவங்க யாருமே கல்யாணம் முடிக்காமல் இருக்காங்களா? ஏன் உன் கூடயே இருக்கக்கூடிய உன் பொண்ணுக்கு மட்டும் எப்படி வந்து அந்த சிந்தனை கல்யாணம் முடிக்கணும் வருது, இவங்களுக்கு மட்டும் ஏன் வர மாட்டேது? சரி, கல்யாணம் முடிக்கிறதுன்னு கல்யாணம் முடிக்கிறதுன்னு ஒரு சிந்தனை வந்துருச்சு, ரைட், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, உங்க வாதப்படி ஏற்றுக்குவோம். அவங்க அப்பா அம்மா கேட்டால் அனுப்பிவிட வேண்டியானே, பார்க்கறது கூட அனுமதிக்கிறது இல்லையா?
பார்ப்பதற்கு கூட அனுமதிக்கிறது இல்லை.
அது என்ன, அங்கே என்ன நடக்குதுங்கிறது தான் கேள்வி. இவர் இது மாதிரி அறிக்கை கொடுத்ததெல்லாம் பல கட்டத்தில் ரொம்ப அப்பட்டமாக அடியே இருக்கு. உதாரணமாக ஒன்று சொல்றதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழுல வந்து ஜிஏஜி ஒரு அறிக்கை கொடுக்குது. அந்த அறிக்கையில் என்ன இருக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஆக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹில்ஸ் ஏரியா கன்வர்சேஷன் அத்தாரிட்டி, அதாவது மலைப்பகுதி பாதுகாப்பு ஆணையம், அந்த ஆணையத்தில் எந்த விதமான பெர்மிஷன் வாங்காமல் இவ்வளோ கட்டடங்கள் எப்படி கட்டினாங்க, நீங்கள் எப்படி அலோவ் பண்ணீங்கன்னு ஜிஏஜி அறிக்கையெல்லாம் ஒன்று வைக்குது. பணையமாக அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் அப்படின்னு வச்ச உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா பதறினாங்க. பதறிட்டு இவங்க ஒரு அறிக்கை ஈசாலேருந்து வந்தது. ஜக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் பதினாலுலேயே நாங்கள் எல்லா அனுமதியுமே அந்த மலைப்பகுதி பாதுகாப்பு ஆணையத்திலிருந்து வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ எல்லா பேருமே ரொம்ப பரபரப்பாக போகுது, என்ன இவர் வாங்கிட்டேன்னு சொல்கிறாங்க, ஜிஏஜி எப்படி தப்பாக கொடுத்துச்சு அப்படின்ட்டு. அப்பையெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆக்சுவலி இந்த விஷயங்களை பூரா கொண்டு வந்து இந்த அளவுக்கு காரணமானங்க ரெண்டு பேரை சொல்லணும். ஒன்று பூ உலகின் நண்பர்கள் வெற்றி செல்வன் ஒன்று, ரெண்டாவது வந்து வெள்ளியங்கிரி மலைப்பகுதி பழங்குடியின பாதுகாப்பு சங்கம், அந்த அவங்க முத்தம்மாள், அவங்க தான் வந்து ரெண்டு பேர் தான் வழக்கா போட்டு இதை கோர்ட் வரையும் கொண்டு போய் பல விஷயங்களை வெளியில கொண்டு வந்தது.
இவங்க ரெண்டு பேர் தான்.
முதல் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அப்பதான் என்ன வருது அப்படின்னா, நாங்கள் வந்து மார்ச் பதினாறாம் தேதியே வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. சொன்னது என்ன ஆச்சு அப்படின்னா, சரி அது ஃபேக்ட் செக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கல அது பொய்ன்னு தெரியுது. எப்படி தெரியுது வருதுன்னா, இது மாதிரி பிரச்சனை வந்த உடனே நீதிமன்றத்துக்கு போன உடனே என்ன செய்யுதுன்னா, அந்த கட்டடங்களுக்கு அனுமதி அளிக்க முடியுமா அப்படின்னு ஆய்வு பண்ணணும்னு ஒரு குழு போடுறாங்க. அந்த குழு போட்டது என்னன்னா, அதுக்கு அடுத்த நாள் தான் மார்ச் பதினேழு தான் குழுவே போடுறாங்க. இவர் மார்ச் பதினாறே வாங்கிட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த குழு என்ன பண்ணுது அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதுல தான் அந்த குழு வந்து அதோட அறிக்கையே கொடுக்குது. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, ஏப்ரல் நாலாம் தேதி தான் அதுல இருக்கக்கூடிய முதன்மை தலைமை வன அலுவலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அரசு சொல்லக்கூடிய பல நிபந்தனைகளை அவங்களை பூர்த்தி பண்ணுனா நீங்க அனுமதி அளிக்கலான்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. இதை மே மூணாம் தேதி தான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற மண்டல துணை இயக்குனருக்கு அனுப்பி இதுக்கு நீங்க ஒப்புதல் அளிங்க, இப்படி பண்ணுனா அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ராசஸே நடக்கிறது என்ன அப்படின்னா ஏறக்குறைய மே போயிடுது. அந்த குழு அமைக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க வந்து பெர்மிஷன் வாங்கிட்டேன்னு இவர் அறிவிக்கிறார், நான் எங்க வேணாலும் கொடுக்குறேன்ட்டு.
பர்மிஷன் வாங்கிட்டோம்,
இப்படிதான் மாட்டிக்கிறது. அதாவது என்ன விஷயம்னா, இதெல்லாம் ஒரு செட்டப் பண்ணியிருப்பாங்க. நடைமுறையில வர்ற பிரச்சனை இருக்குல்ல, நீங்க ஃபைல் ஃபிட் பண்றது எல்லா இடத்துலயும் அவங்க ஆள் இருக்காங்க. ஏன்னா நியாயமா இருந்த பல ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அங்க உள்ள போனவங்களாம் பல பேர் டிரான்ஸ்ஃபர் அவங்க.
இது நடக்குது.
ஆமா ஆமா, அது தொடர்ந்து நடந்தது எல்லாத்தையும்.
இது எல்லா ஆட்சியிலையும் நடக்குதா?
அதெல்லாம் விதிவிலக்கே கிடையாது. நீங்க எல்லா ஆட்சியிலையும் நடக்குது. ஏன் நான் இன்னொன்னு சொல்றேன், இது டிஎம்கே ஆட்சி தானே. சட்டமன்றத்துல ஒரு விஷயம் நடந்தது. இது குறித்த விவாதம் வரையில ஒருத்தர் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, யானைகள் வழித்தடத்தை மறைச்சு இருக்க isha yoga மையம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. மதிவாணன் என்ன எந்திரிச்சு சொல்றாரு அப்படின்னா, நீங்க தெரியாம பேசக்கூடாது, முழுசா ஆய்வு பண்ண அப்படி தான் பேசணும், நீங்க எதையா பேச முடியாது அப்படி இப்படின்னு அவர் பதில் சொல்றாரு. துரைமுருகன் எந்திரிச்சுறாரு, என்ன நீ இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, அனுமதியே இல்லாம கட்டடம் கட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ அதை பார்த்தியா? இல்ல இல்ல அப்படிலாம் பேச முடியாது, முழுசா ஆய்வு பண்ணி தான் பேச முடியும். நீ அமைச்சராகி மூணு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்குமா நீ ஆய்வு பண்ற? சட்டமன்றத்துல பதிவு இருக்கு, எல்லா பத்திரிகையிலும் வந்தது, வாக்குவாதம் நடந்தது.
அவருக்கு இருக்கும் வாக்குவாதம் நடந்தது.
அது எப்படி நடக்குது? துரைமுருகன் எவ்வளவு பெரிய சீனியரு. நீங்க அப்ப என்னன்னா, நீங்க இன்ஃபுளுன்ஸ் சாதாரண கிடையாது. ஏன் சாதாரணமானது கிடையாது அப்படின்னா, isha yoga மையத்துல மத்திய ராணுவ அதிகாரிகளுக்கு பூரா அங்க பயிற்சி நடக்குது. பல விஷயங்கள் உயர் ராணுவ அதிகாரிகள் வர்றாங்க. அந்த அறக்கட்டையில் இருக்கக்கூடியவங்க மிக முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. டெல்லி வரைக்கும் இருக்கக்கூடிய சில நீதிபதிகளும் அதுக்குள்ள இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. நீங்க அவங்களோட நெட்வொர்க்கை பார்த்தீங்கன்னா அவ்வளவு சாதாரணதெல்லாம் கிடையாது.
இது வெறும் இந்திய அளவு தான் பேசுறீங்க, உலக அளவுல கூட உங்களுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு,
ஆகிய உலக அளவுல இருக்கு. நீங்க வந்து அவரோட சென்டர் எங்க இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவரோட சொத்து மதிப்பு என்னன்னு பாருங்க. சாதாரண சாமியார்லாம் கிடையாது. நம்ம நினைச்ச உடனே தூக்கி போடுறதெல்லாம் முடியாது. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வாய்ப்பு என்னன்னா, அப்படி அப்ப சொல்லி அது வந்து ஃபேக்குன்னு ஆனது. இன்ன வரைக்கும் அதுல என்ன நடவடிக்கை? இன்னொன்னு வந்து, யாராவது ஒருத்தர் சாதாரண ஜனங்கள் வந்து மலைப்பகுதியில எந்த அனுமதி இல்லாம, ஆக்கான்னு சொல்லக்கூடிய அனுமதி இல்லாம எந்த கட்டடம் கட்டிட முடியுமா?
கட்டவே முடியாது.
ஆனா அவர் மட்டும் கட்டுவார். நீங்க இன்னொரு விசித்திரம் பாத்தீங்கன்னா, ஆமா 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 அமைப்பு.
இந்த ஹக்கா கமிட்டி அப்படின்றது மலைப்பகுதிகளில் கன்சர்வ் பண்றதுக்கான ஒரு அமைக்கப்பட்ட கமிட்டி.
எடப்பாடி பழனிசாமி அரசு இருக்கையில அதிமுக ஒரு விஷயம் பண்ணுச்சு. அப்ப வந்து ரொம்ப அமைச்சர், முன்னாள் அமைச்சர் வேலுமணியும் ஜக்கியும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, பல விஷயங்களை பேசுவாங்க. இந்த நெருக்கடி வந்தப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபது எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. என்ன அறிவிப்பு கொடுக்காருன்னா, மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கட்டடங்களை வரைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு இருக்காங்க. அதை வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. அப்ப என்னன்னா, பள்ளிகளுக்கு அனுமதி வாங்க வேண்டியதில்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுல அந்த பூலம்பட்டியில் இருக்கக்கூடிய இவங்களோட லிஸ்ட் இருக்கு. அப்ப ஆமா ஆமா இருக்கு.
பள்ளிகள்ன்ற பேர்ல கட்டடங்கள்.
அப்பதான் பூ உலகின் சுந்தரராஜன் உள்ளிட்டு பல பேர் சொன்னாங்க, இது அவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஏற்பாடு, எதையா மடைமாத்தி இது பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, நீங்க எப்படி வந்தாலும் வர வர முடியாது, ஏன்னா அதுக்கு முன்னாடி கட்டிட்டேன், அங்க ஸ்கூலா இருக்கு, மத ரீதியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க மத ரீதியான வழிபாட்டு தலங்கள் எல்லாத்துக்குமே மாவட்ட ஆட்சியரோட முன் அனுமதி வாங்கணும்.
சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கணும், நீங்கள் வந்து கட்டிட அனுமதி வா வாங்கணும், இப்படி ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்குது. எதையுமே ஃபாலோ பண்ணாமல் எப்படி நீங்கள் வரைமுறைப்படுத்த முடியும்? இன்னும் ஒன்று, அதை எப்படி நீங்கள் பள்ளிக்கூடம் சொல்லுவீங்க அப்படின்னு பல எதிர்ப்புகள் வந்தது. அப்படி பல்வேறு முயற்சி நடத்தினாங்க. நீங்கள் இது வரைக்கும் அவர் கேஸில் ஏதாவது ஒரு கேஸு முடிஞ்சு நின்றுருக்குன்னு சொல்லுங்க, இருக்காது. ஆனால் எவ்வளவு வந்தாலும் அவரோட செய்கை, அவரோட செயல்பாடை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது.
இந்த எக்ஸ்பான்ஷன்றது இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு
நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்கள் எத்தனாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டுறான்? நூற்றம்பது ஏக்கரில் ஏறக்குறைய எழுபத்தி ஏழு கட்டடம் அதுக்கடுத்து கூடிருச்சுங்கிறாங்க. ஏறக்குறைய தொண்ணூத்தோராயிரத்து சம்திங் ஸ்கொயர் ஃபீட் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் என்ன தடுத்து நிற்க முடியுது? ஏன் அவ்வளோ பெரிய ஆதியோகி சிலை வச்சாரு, என்ன பெர்மிஷன் வாங்கினாரு? ஆதியோகி சிலைக்கு என்ன பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க? காப்பு காடுகளுக்குள்ள முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே எது கட்டினாலும் ஆக்காவோட பெர்மிஷன் இல்லாமல் உள்ள போக முடியாது. நீங்கள் isha yoga மையத்துக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே அங்கே எந்த கட்டடமும் இல்லையா, எப்படி இருக்கு? ஏன்னா இதுக்கு நீங்கள் வந்து இதை தனிச்செல்லாம் ஈசாவை பார்க்க முடியாது. ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டோட தான் இருக்காங்க. அது எப்படி சொல்றதுன்னா, அரசுகளின் அடிமைத்தனத்திலிருந்து கோவில்கள் சுதந்திரம் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜக்கி வாசுதேவ். அப்ப இந்த பாலிசியை எடுக்கக்கூடியவங்க யாரு? இதை முன்வைக்கக்கூடியவங்க யாரு? ஆர்எஸ்எஸ், பிஜேபி. அவரோட குரலா வந்து இவர் இருக்காரா? ஸோ இது வந்து ஏதோ நமக்கு மட்டும் தெரியுது தெரியாதெல்லாம் கிடையாது. ஏமன் கூட இவர் போகையில வந்து இவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் இருப்பாரு, எல்லாத்தையும் ஒன்றா தான் பார்க்கணும், இவர் வரக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு ட்விட்டர்ல ஒரு இயக்கமே நடந்தது, மண்ணை பாதுகாப்போம் அப்படிலாம் இவர் போகையில. ஸோ அவ்வளோ ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டோட மத ரீதியாக சாமிங்கிற பேர்ல ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக அந்த நிறுவனம் முழுக்க முழுக்க பயன்படுத்தப்படுது. தமிழக அரசோட, தமிழக ஆளும் அரசியோட சித்தாந்தத்துக்கு நேர் எதிரான சித்தாந்தம், இப்போது இருக்கக்கூடிய அரசுக்கு நேர் எதிரான சித்தாந்தம்.
இப்போது இருக்கக்கூடிய அரசுக்கு.
ஆனால் சித்தாந்தம் தான் நேர் எதிரே தவிர பல நடவடிக்கைகள்ல அவ்வளவு துரிதமா இருக்கு இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது. இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு என்ன அப்படின்னா, நீங்க வந்து வனத்துறைக்கு பொன்முடி அமைச்சராக இருக்காரு. ஏற்கனவே ஜக்கியோட ரொம்ப க்ளோஸ் வந்து நம்ம ஆளுநர் ரவி. இதுல இருக்கிறதுல உண்மையிலேயே அந்த அமைச்சகம் சரியா செயல்படும்னு நினைச்சீங்கன்னா ஒரே கல்லுல பல மாங்காய் அடிக்க முடியும். அது வந்து அரசு கையில தான் இருக்கு.
ஆளுநர் அவர்களுக்கும் பொன்முடி அவர்களுக்கும் ஒரு அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தபோது இருந்த மோதல்கள் எல்லாம் பார்த்தோம் நம்ம.
ஆமா, ஆளுநருக்கும் ஜக்கிக்கும் எவ்வளவு க்ளோஸ்ன்னு தெரியும், இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு எவ்வளவு க்ளோஸ்ன்னு தெரியும், அங்க இருக்கக்கூடிய பாஜகவினருக்கு எவ்வளவு க்ளோஸ்ன்னு தெரியும். எலெக்ஷன் அப்ப கூட பல விஷயங்கள் வந்தது. இதெல்லாம் அரசு நினைச்சது அப்படின்னா சரியான நடவடிக்கை எடுத்து ஜனங்களுக்கு உண்மையை கொண்டு வர முடியும். அந்த நடவடிக்கை முழுசா வெளியில வருமா, நடவடிக்கை எடுப்பாங்களா, அதெல்லாம் வந்து இதோட முடிவுக்கு பின்னாடி தான் தெரியும். இந்த நேரத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும், இவங்களோட நெட்வொர்க்கெல்லாம் சாதாரணது கிடையாது. என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயம், நீதித்துறையா இருந்தாலும் எந்த துறையா இருந்தாலும் இதுல தலையிடுற எல்லா பேருக்குமே ஏதாவது ஒரு வகையில ஒரு அழுத்தம் வந்ததான் கடந்த கால வரலாறு. இந்த வட்டம் நீதித்துறை கூட எனக்கு தப்பிக்குமாங்கிற சந்தேகம் இருக்கு.
பொதுவா இந்த துறைகளுடைய வேலை அதை வந்து துரிதப்படுத்துவது அப்படின்றது களத்துல மக்கள் நடத்தக்கூடிய போராட்டம். அந்த மக்கள் போராட்டம் அப்படின்றது கோவை பகுதிகளில் குறிப்பா அதை சுத்தி வாழக்கூடிய பழங்குடி மக்கள், கிராம மக்கள், அவர்கள் மத்தியில வந்து அங்க இருக்கக்கூடிய yoga மையத்தையும் ஜக்கியும் அந்த மக்கள் எப்படி பார்க்கறாங்க? அவங்க அந்த போராட்டம் அப்படின்றது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
அதாவது அது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்கள பொறுத்தளவில் எல்லாத்தையுமே சரி கட்டுறதுக்கான பெரிய ஏற்பாடு இருக்குது. அதையெல்லாம் மீறி தான் இன்னைக்கு முன்னாடி இருந்த மாதிரியா isha yoga மையத்து மேலேயோ ஜக்கி மேலேயோ சுற்று சுற்று வட்டத்தில் மிகப்பெரிய மரியாதை இல்லை.
இல்ல,
ஏன்னா ஒரு சம்பவம் நடந்து ஒரு சம்பவம் நடந்து அப்படி தொடர்ச்சியாக பார்க்கையில பெரிய பிரச்சனையாக மாறுது. சமீபத்தில் கூட அந்த ஈசா அறக்கட்டளையில இருக்கக்கூடிய சரவணமூர்த்திங்கிற ஒரு டாக்டர் பள்ளி குழந்தைகள் அவங்ககிட்ட வந்து பாலியல் ரீதியான அத்துமீறல் நிறுவனம் போக்சோல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப என்ன பல இயக்கங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய அரசு பள்ளிகளில் போய் நடமாடும் கிளினிக், இந்த கிளினிக்குங்கிற முறையில இவர் போயிருக்காரு, இதெல்லாம் நீங்க செக்அப் பண்ணணும், பல பேர் பாதிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
பல குழந்தைங்க சொல்லியிருக்க கூட சொல்லியிருக்கு,
ஆமா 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 சொல்லியிருக்க கூட செஞ்சிருக்காங்க. ஆனா திடீர்னு ஒரு பிரஸ்லீஸ் வழக்கம் போல சக்கி ஆஃபீஸ்ல இருந்து என்ன வருதுன்னா, இதெல்லாம் எங்க மேல அவதூறு, சில இயக்கங்களோட சேர்ந்துட்டு இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்ட்டு. இது வந்து நீங்க வெளியில சொல்லலாம், சம்மந்தப்பட்ட கிராமத்துக்கு தெரியும் தெரியும் அது அவ்வளவு ஈஸியெல்லாம் வந்து நீங்க வந்து எல்லாத்தையும் ஏமாத்திர முடியாது.
அந்த மக்களுக்கு தெரியும்.
நீங்க வந்து இன்னமும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, கடந்த தேர்தலில் isha yoga மையம் முழுக்க முழுக்க அண்ணாமலை ஜெயிக்கணும்னு தலையில இன்னும் வேலை பார்த்தாங்க. பல வகையில அதுல தொடர்புல இருக்க எல்லாரும் ஒரு நெட்வொர்க்கில் தான் ஒர்க் பண்ணாங்க. நீங்க ஜக்கி சொல்றதான் கேட்கணும்னா அண்ணாமலை நேரம் வந்து எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கணும் அந்த ஊர் சொன்னா கேட்கணும்னு. உள்ளூர் கோடாங்கி எப்படி இருக்குன்னு உள்ளூர் மக்களுக்கு தெரியும். வெளியூர்காரங்க வேணா ஏமாறலாம். அந்த பூசாரி எப்படிப்பட்ட பூசாரி, போலியா என்ன, ஆறு மணிக்கு மேலே என்ன செய்வார், அதுக்கடுத்து என்ன செய்வாருன்னு உள்ளூர்காரனுக்கு தெரியும். ஸோ அதனால ஜக்கியை பார்த்து coimbatore மக்கள்கள் வந்து ரொம்ப புனிதர்னு சொல்றதுக்கெல்லாம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு சந்தேகங்கள் வலுப்படுது. அவர் மேலே இருக்கிற சந்தேகத்தை அவர் சரி பண்றதுக்கு ஏற்பாடு இல்லாம பொய் மேல பொய் சொல்லி மாட்டிக்கிறாரு அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.